இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு மனிதரை வச்சுட்டு விற்றுக்கிட்டு பொழைக்கிற சோகால் தலைவர்களும் சமூகம் மாடாகிற ஒரு சமூகம் என்று சொல்லியா எனக்கு டவுட் ஒன்று இருக்குது. நானும் அதில் தான் வாரேன். எங்களை எல்லாத்தையும் மாடாக்குறாங்களா இவங்க? ஏன் அது சொல்கிறேன்? நான் கவலையோட சொல்கிறேன். மர்ஹூம் ஷஹீத் எம்எச்எம் அஷ்ரப் அவர்கள் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் உடைய ஃபவுண்டர், அதுக்கப்புறம் நேஷ்னல் யூனிட்டி அலையன்ஸ் உடைய ஃபவுண்டர், அவங்களோட ஹெலிகாப்டர் கிராஷில் கொல்லப்பட்டார். நான் தான் சொல்கிறேன், இன்ன வரக்காட்டியாக தான் சொல்கிறேன். ஆனால் இந்த ரெண்டு ஐம்பது காசுக்குள்ள சில ஆட்கள் சில ஆட்கள்லாம் தொப்பி ஃபிட் ஆகுதுன்னா போட்டுருங்க, பேரை சொல்ல மாட்டேன், கேளுங்க.
ஜனாதிபதி ஆணைக்குழுக்களுடைய அறிக்கைகள் காணாமல் போகின்ற ஒரு விசித்திரம் இந்த தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய மரணம் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரணையிலே தெரிய வந்திருக்கு. விடுதலை புலிகள் அஷ்ரபை கொல்வதற்கு கதிர்காம தம்பியை பயன்படுத்தினார்கள்.
இது
கதிர்காம தம்பி கையிலே கொண்டு போன பை ஜனாதிபதி ஆணைக்குழுக்களுடைய அறிக்கைகள் காணாமல் போகின்ற.
ஃபைனி ஜ ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கைகள் காணாம போயிருக்கு. கேவலம் கேவலம். இருபத்தஞ்சு வருஷமா அது காணாம போயிட்டு இருக்கு. உங்களுக்கு அக்கறையே இல்லை. ஏன் அவர் போயிட்டாரு, இப்பதானே எங்களுக்கு பதவி எடுக்கலாம். நான் ஒரு ஆளை கூறு குறி வச்சு பேசுறது இல்லை. இந்த தீர்மானத்தினால எங்களோட சமூகத்தை பதினோரு பதினாலு திசைக்கு பிரித்து கொண்டு அந்த ஃபாரினர் இங்கிலீஷ்மன் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிலாம் செஞ்ச டிவைட் அண்ட் ரூல். இதை அமைதியாக கேளுங்க. இது உங்களுக்கும் பாதிக்கும், ஈஸ்டர்ன் ஆட்களுக்கு மட்டும் இல்லை, வடக்கில் இருக்கிற ஆட்களுக்கும் இல்லை, தெற்கில் இருக்கிறது, அதோட வெஸ்டர்ன் ப்ராவின்ஸில் இருக்கிறது, இப்போ எங்களை மாதிரி ஆட்கள், அப் கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு, எல்லா முஸ்லீம்களுக்கு இது பாதிச்சிருக்கு. நான் முஸ்லீம் காங்கிரஸ் தான் மெம்பர் இல்லை, அதை சொல்லிக்கொள்கிறேன். ஆனால் அஷ்ரஃப் அவர்கள் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் இல்லாமல் ஸ்ரீலங்கா காங்கிரஸ் என்றா அது வேறையா இருக்கும். என் மெஜாரிட்டி முஸ்லீம்ஸ் தான் அதில் இருக்கிறாங்க, நைன்டி நைன் பர்சன்ட். இதை மாதிரி சிலோன் ஒர்க்கர்ஸ் காங்கிரஸ், இதுக்கு முதல் என்ன ஸ்பீச்சஸில் சொல்லியிருக்கிறேன், தொண்டமன் அவர்கள், சீனியர் தொண்டமன் அவர்கள், சௌமியமூர்த்தி தொண்டமன் அவர்கள், if I'm not mistaken, அவங்க சிலான் தமிழ் ஒர்க்கர்ஸ் காங்கிரஸ்ன்னு போடல, இல்லாட்டி இந்தியன் தமிழ் ஒர்க்கர்ஸ் காங்கிரஸ்ன்னு போடல, அவங்க சிலான் ஒர்க்கர்ஸ் காங்கிரஸ்ன்னு போட்டாங்க. அப்போ அந்த ஒரு இனத்துக்குன்னு சொல்லி அது ஆவல, அது ஏதோ இப்போ எல்லாம் அது முடிஞ்ச கதை. ஆனால் அந்த பேரை வச்சு இனம் பொழைக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. அஷ்ரஃப் அவர்களை September sixteenth two thousand year two thousand இருபத்தஞ்சி வருஷமாகுது. இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். மூணு நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் நானும். இந்த ஒரு இந்த ப்ரோக்ராம் ஒன்று வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வச்சுட்டு சர்ஜூன் ஜமால்தீன் சொல்லி அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. நான் அவரை கண்டும் இல்லை, யாருன்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனால் அவர் இப்போ இப்படி தானே போயிருக்கிறாரு ஃபெரியல் அஷ்ரப் மேம் கிட்டாங்க. அவங்க போயிருக்கிறாங்க. போயிட்டு கேட்ட உடனே இப்போ ஃபெரியல் அஷ்ரப் மேம் சொல்லியிருக்காங்க. அவர் சொல்கிறது, சர்ஜூன் அவர்கள் சொல்கிறது வந்து, இப்போ தலைவர் மறைந்து மறைந்து விட்டார்கள், இப்போ இதை பற்றி தேடி என்ன செய்ய போகிறீங்க? As a how as a wife, as a widow, அவங்களுக்கு அந்த ஃபீலிங் இருக்கும், அவங்களுக்கு அந்த கஷ்டம் இருக்கும், அவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் விளங்கும். ஸோ அவங்க அப்படி ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்தாங்க, சரியா. அப்போ இவர் சொல்லியிருக்கிறாரு, அவர் உங்களுக்கு கணவராக இருக்கலாம், எங்களுக்கு தலைவர்னு சொல்லி. சரிப்பா, அது பாராட்டுறேன் நான், நீங்கள் அப்படி சொன்னது. இப்போ வாரன் பாயிண்ட்டுக்கு. அதுக்கு பிறகு இதே வீடியோவில் நான் கேட்டேன், அவர் சொல்லியிருக்காரு, இன்னொரு லாயர் சட்டத்தரணி, கட்சியில இருந்த ரொம்ப அஷ்ரப் சாரோட இருந்த க்ளோஸாக இருந்த ஒரு சட்டத்தரணியோட இவர் கேட்டிருக்காரு. அதெல்லாம் இப்போ தோண போவானம் விட்டுருங்க. ஏன் அந்த சட்டத்தண்ட பேர் சொல்ல மாட்டான். இங்கே தான் சர்ஜுன் ஜமால்தீன் உங்களோட வீக்னஸ் விளங்குது. நீங்க புத்தகத்துல ஹைலைட் பண்றது பாராட்டுறேன், ஜசாக்கல்லா ஹைர். ஆனா உங்களுடைய வீக்னஸ் இங்கே தான் கிடைக்குது. நீங்க பயந்தா அந்த அந்த சோ கால்டு கட்சியில இருந்த சட்டத்தரணி, இப்ப கட்சியில சட்டத்தரணி பல இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச பேர் சொல்றேனே, நூர்தீன் சயீத், ரவுஃப் ஹக்கீம், இதுக்கு முத இருந்த சட்டத்தரணிகள், இப்ப கட்சியில இருந்து மறைந்த சட்டத்தரணிகள், யார்கிட்ட போய் கேட்டீங்க? சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ரவுஃப் ஹக்கீமேனு வச்சிருவோம். ஏன்னா அவருக்கு தெரியும், அதுக்கு பிறகு அவரை தான் கொண்டாடுவாங்க லீடரா. கொண்டாடுறது இல்லை, அவர் ஒரு கேம் ஒன்று விளையாண்டு தான் அந்த டைம்ல இருந்த சண்டைக்கு பார்த்தா எல்லாம் இருந்து அந்த டைம்ல இருந்து தாருசலாமா யார்ட பேர்ல இருக்காது, சும்மா தெரியாம தான் கேட்குறேன், தெரியாம கேட்குறேன். ஸோ யார்ட பேர்ல இருந்தாலும் பரவாயில்ல, நீ அப்படியெல்லாம் இருக்குதானே விஷயங்கள். ஏதோ அரசியல் இதெல்லாம் சகஜம் தான் இருக்கலாம், உண்மையே வெளியே வரணும். அதான் உண்மையை பேசுகிற ஷிராஸ் யூனுஸ் மாதிரி ஆட்கள், நேர்மையாக இருக்க ஷிராஸ் யூனுஸ் ஆள் மாதிரி ஆட்கள் சில கரப்ட் துச்ச அரசியல்வாதிகளுக்கு ஜீரணமாகாது. ஏன்? அவங்களோட அந்த கள்ள திட்டுத்தனம், டெண்டர் அடிக்கிறது, கொமிஸ் அடிக்கிறது, பார்க்கிங் பெரிய டெண்டர், மினிஸ்ட்ரி டெண்டர், இடங்கள் எல்லாமே ஏதோ அவங்க அவங்க அல்லாஹ் தாலாக்கு பதில் கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ அந்த டைமில் அத்தாவுல்லா அவர்கள் கிட்டத்துலேயும் சொல்லியிருக்காங்க, இதே வீடியோவில் போகுது, நோவே இதுக்கு பின்னாடி இருக்குமா? நோவே மட்டுமாவா? வேற யாரும் இருக்கலாதா? அக்கப்பக்க நாடுகள் இருக்கலாதா? இல்லாட்டி போனால் அந்த டைமில் எல்டிடிக்கு சப்போர்ட் பண்ண, எல்டிடி தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ண நாடுகள் இருக்கலாதா? சொல்கிறேன் நான். அமெரிக்கா இருக்கலாம், பிரிட்டன் இருக்கலாம், நாடுகள் சொல்கிறேன், அவங்க சப்போர்ட் பண்ணுன்னு சொல்கிறல. இல்லை, இந்தியா இருக்கலாம், பாகிஸ்தான் இருக்கலாம், மலேசியா இருக்கலாம், இஸ்ராயல் இருக்கலாம். இஸ்ராயலும் சப்போர்ட் பண்ணாங்க தானே. அதான் கள்ள நாடு, டெரரிஸ்ட் நேஷன், ரோக் நேஷன், அதுதான். இனி எங்களோட கொல்றதுக்குன்னா, முஸ்லீம்களை கொல்றதுக்குன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ருசி ஒன்று வருமே. இப்படியெல்லாம் பேசவான உங்களையும் எல்லாம் நாடினா யாராலையும் எழுதியிருந்தா அதெல்லாம் மறக்கலாது. ஸோ ஷஹீத் மர்ஹூம் அஷ்ரஃப் அவர்கள் அவங்க அவங்க இது நினச்சிருக்க மாட்டாங்க அவர் அப்படி கொன்றுவாங்கன்னு சொல்லி. இப்போ தாருசலாமுக்கு வரேன். லீடர்ஷிப்புக்கு ரவுஃப் ஹக்கீம் பெரிய ஒரு ஃபைட் ஒன்று கொடுத்தார். ஒரு கூட்டம் இருந்துச்சு, ஃபேரியல் அஷ்ரஃப் மேம கொண்டாரத்துக்கு முயற்சி செஞ்சு கொண்டு இருந்துச்சு. ரவுஃப் ஹக்கீமோட ஏதோ கேம் ஒன்று விளையாண்டு அவங்க பவர் எடுத்துட்டாங்க. அந்த பவரை இன்னும் வர காட்டி இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. ஏன் இதில் சுயநிலம் வந்து அவர் மட்டும் இல்லை, கட்சிக்குள்ளே யாராவது கேமை கொடுத்துட்டாங்கன்னா யாரோட சேர்ந்து ஏன் அஷ்ரஃப் இல்லாமல் போயிட்டா எங்களுக்கு க தலைமைத்துவக்கு வரலாம் என்று இருக்கலாம். ரவுஃப் ஹக்கீம் சொன்னேன்னு சொல்லலை, இல்லை அப்படின்னு இல்லை, ஒரு கூட்டம் ஒன்று இருக்கலாம். இல்லாட்டி போனால் ரவுஃப் ஹக்கீமா பொம்மையா நாங்கள் அனுப்பிடுவோம், பின்னாடி நாங்கள் செய்வோம், அப்படியும் இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். நான் அதான் சொல்கிறேன். இல்லை நீங்கள் நினைப்பீங்க நான் ரவுஃப் ஹக்கீம் சொன்னா, இல்லை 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 நான் அப்படி சொல்லலை. அவரோட இருக்கிற யாராவது பிளான் பண்ணிக்கிட்டு அப்புறமா பொம்மையா ரவுஃப் ஹக்கீமை வைக்காம, அவ பொம்மை இப்போ எல்லாம் சூப்பர் பவர் ஆயிடுச்சு அந்த அரசியலுக்கு தான். ம் இந்த பக்கம் ஆடி இந்த பக்கம் ஆடி மைட்டுக்கு போடுறா பாட்டுன்னு சொல்லி பேசிட்டு உங்களோட மாடாக்கினது மட்டும்தான். சுபஹான் அல்லா, சுபஹான் அல்லா. அதுக்கு பிற்பாடு ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கும் ஆப்பு வச்ச ஆட்கள் இருக்கிறாங்க. ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கும் ஆப்பு வச்ச ஆட்கள். இது பத்து பன்னெண்டு நிமிஷம் போகுமா கேளுங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நூர்தீன் மஷூன் காலத்தில் போஸ்டர் அடித்தவங்க, டீ கொடுத்தவங்க எல்லாமே அதுக்கு அப்புறம் மந்திரி ஆகிட்டாங்க. பேர் தேவையில்லை. வடக்கு பக்கம், இவங்க கிழக்கு பக்கம். ஆனால் எல்லா இடத்துல இவங்க இருந்த சாக்குகள் அப்புறமா பதிமூணுக்கு செதிரி போயிடுச்சு. பதிமூணு பதினாலு கட்சி, பதினொன்று பதினாலு ஏதோ கட்சி. அதில் உம்மா கட்சி, வாப்பா கட்சி, இந்த கட்சி, அந்த கட்சி, குதிரை கட்சி, கழுத கட்சி, எல்லா கட்சிகளும் வந்துச்சு. சரிதானே? முஸ்லீம் சமூக உரிமைக்கு யார் பொறுப்பாக இருந்தாங்க? அஷ்ரஃப் அவர்கள் இருக்கும் பொழுது ஒரு கொள்கை கொள்கை ஒரு இப்போ கொள்கையோட பாலிசி, இந்த கட்சிக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னா ஓகே, சந்திரிகாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா ஓகே, சந்திரிகாவோட இருப்போம். அவர் மா மாறல. இப்போ இருக்கிற ஆட்கள் கொள்கை அரசியல் இல்லை, சலுகை அரசியல். அதுதான் சொல்கிறாங்க. எவ்வளோ கொடுப்பீங்க? டொலர்லையா, யூரோலையா, பவுன்ஸ்லையா, டினார்லையா, ரியால்லையா, இல்லாட்டி இந்த டெண்டர்லையா, இந்த மினிஸ்ட்ரிலையா, இந்த கான்ட்ராக்ட்லையா?
இந்த லெவலுக்கு சீயாவிற்கு எங்களோட சமூகம் அல்லாஹ் காப்பாற்றணும். எல்லாம் இல்லை, கூடியான ஆட்கள், இது தொண்ணூறு வீதம் இருக்கலாம். சரி, எங்களை மாதிரி ஆட்கள் ஜீரணமாக மாட்டாங்க பப்ளிக்கு. நீங்களோ எல்லாம் இதுக்கு தான் லாயக்கான்னு சொல்லி நீங்களே தீர்மானிங்க, நான் சொல்ல மாட்டேன். எப்பயுமே எங்களோட ஆட்களுக்கு தன்னுடைய அது கொஞ்சம் ஓ ஸ்ட்ராங்காக போயிடும், அது சொல்லி சொல்கிறது இல்லை. தன்னுடைய பிள்ளைகளும் ஃபில் இன் the blanks மற்றவங்க தான் பிடிப்பாங்கன்னு சொல்லி அது அது ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, அது சொல்ல மாட்டேன், அது அழகு இருக்காது. உங்களோட தன்மானத்தை வித்துட்டீங்க நீங்கள். எங்கே பார்த்தாலும் களவு. இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் ஹஜ்ஜி கோட்டால வர்ற ஃப்ரீ வீசால எத்தனை நீங்கள் ஏழைகளுக்கு வர வேண்டிய வீசால உங்களோட செக்ரட்டரிமார்கள், உங்களோட சம்சாக்கள், உங்களோட நீங்களோ உங்களோட மட்டையில் இருக்கிறவங்களே ஒரு ஏழை மக்களை நீங்கள் அனுப்பியிருப்பீங்களா? நேர்மையான ஓ ரெண்டு பேரும் மூணு பேரும் அனுப்பினோம்னு சொல்லுவீங்க. நூறு நூற்றி ஐம்பது வீசாஸ் அந்த டைமில் கிடைச்சி கொண்டு இருந்து வாரேன் நான் அஷ்ரப் சாருக்கு வாரேன், இதை சொல்லிட்டு வாரேன். இப்போ இப்போ எங்கே போச்சு? அதை விட்டாலும் ஜேவிபி, இதை பாயிண்ட் நான் இதில் அதால இல்லை, ஆனால் இந்த ஒரு லைன் சொல்கிறேன். இந்த ஜேவிபி மக்களுடைய காசு விளையாடாத ஜேவிபி பொம்மை வெடிச்சாங்க ரெண்டு பேர், யாவும் இருக்கா அந்த உயிர்த்த நேர தாக்குகள்ல? அந்த ரெண்டு சகோதரர்களோட வாப்பா இப்ராஹிம் ஆஜியார், அவரையும் லிஸ்ட் அனுப்பியிருக்கு. லிஸ்ட் இருக்கு எனக்கிட்ட, லிஸ்ட் அப்படியே இருக்கு. இந்த முன்னாள் ஆளுநர்த ஆட்கள் போயிருக்கிறாங்க, அவரோட ரெக்கமெண்டேஷன், அவரோட பேர், எல்லாரோட பேர் இருக்கு. லிஸ்ட் அப்படியே இருக்கு எனக்கிட்ட. நினைச்சா இன்ஷால்லா வெளியே போட்டுருவேன், ஆனால் எல்லார்கிட்டையும் இருக்காது. அது சுட்டி அதுக்கு வர்றதில்லை. அந்த டைம்ல இப்படியெல்லாம் நீங்களும் செஞ்சு என்னையா சமுதாயத்துக்கு செஞ்சிருக்கிறீங்க? வச்சு செஞ்சது தான் அஷ்ரப் சார் போட்டோவை. அல்லாஹ் தாலா அவருக்கு ஜ ஜன்னத்தில் ஆலா மக்காம் கொடுக்கணும் என்னுடைய இதுவா. இது வந்து ஃபேரியல் அஷ்ரப் அவருக்கு மேடம் சொல்லி, இல்லாட்டி போனால் அமான் சொல்லி ஷிராஜ் கொஞ்சம் பேசுங்க, அப்படி ஒன்றும் இல்லை. அப்படி ஒரு லெவலில் நாங்கள் இல்லை. எங்கேயாச்சும் ஃபங்க்ஷனில் கண்டா பேசுறது வேற விஷயம். I respect them, they respect me, that's all. ஆனால் இந்த மாதிரி சீயா போன அரசியல் செஞ்ச நீங்கள் அத்தாவுல்லாக்கு தெரியாதா தேடுறதுக்கு? அத்தாவுல்லா அவர்களே, மற்றவங்க இருந்தாங்க, ரிஷாட் எம்பி, நீங்க என்ன செஞ்சீங்க? உங்களோட தலைவர்னு சொல்லி அஷ்ரப் அவர்களோட போஸ்டர்ல தான் போட்டோ வச்சுட்டு வித்து கொண்டு இருக்கிறாங்க. எல்லாம் கட்சிகளும் மரம் செஞ்சாங்க, மயில் செஞ்சாங்க, கதிரை செஞ்சாங்க, குழுதை செ குதிரை செஞ்சாங்க, வேற என்னென்னமோ செஞ்சாங்க. உம்மா கட்சி, வாப்பா கட்சி, உலமா கட்சி, சலமா கட்சி, வேற என்னமோ பேர்களும் யாவும் இல்லையா? ஒரு ஒழுங்கான யாவும் வைக்கிற பேராவது வச்சிருக்கலாம். வேலை செஞ்சா தானே யாவும் வரும். பேர் எது இருந்தா சுவாதீனமா இருந்தாலும் பேர் இருக்கணும், ஏதாச்சும் பேர், வேலை செஞ்ச வேலைகள் இருக்கணும். இங்க சஜபையில இருக்கிறாங்க ரெண்டு பேர், ஒன்றுக்குமே உதவாதவங்க. ஒருத்தர் மாத்திரை, ஒருத்தர் பேருவலை, கழுத்தரையா பேருவலையா, தர்கா டவுனோ பேருவலையோ. ஆனா எங்கட கொழும்பு மக்கள் அந்த பக்தர்கள் ஆகிட்டாங்க. ஸ்கூல் டெவலப்மெண்ட் இல்லை, ஸ்கூல் செய்கிறது இல்லை, இவனோட கொண்டாந்து நீங்கள் வச்சிடுறீங்க. உங்களுக்கு இந்த தரித்திரியம் தேவைப்பா.
ஆனால் பணக்காரவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏழை மக்கள், கஷ்டத்துள்ள மக்கள், தேவையான மக்கள் தான் இதில் சஃபர் பண்ணுறாங்க. இது தாயா அஷ்ரஃபை கொண்டது. அஷ்ரஃப் அவர்களை ஷஹீதாக்கினதுல லாபம் கட்சிக்குள்ளே இருக்கு. நான் சொல்லல கட்சிக்காரங்க தான் கொண்டாங்க ஷஹீதாக்கினாங்க, இல்லை இல்லை. ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ்ல உங்களோட டெவலப்மெண்ட்டை பாருங்க. அஷ்ரஃப் சார் ஒரு யூனிவர்சிட்டியை திறந்தார், ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் ஒரு யூனிவர்சிட்டி ஒன்று திறந்தாரு, சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி. ஏன் அதுக்கப்புறம் வந்தவங்க யூனிவர்சிட்டி திறக்கலையா? திறந்தாரு ஒருத்தர், ஹிஸ்புல்லா அவர்கள். ஆனா அது பிரைவேட் லிமிடெட் கம்பெனி, ஏதோ ஆயிரத்தி முந்நூறு கோடி, ஆயிரத்தி அறுநூறு கோடி, ஆயிரத்தி எட்நூறு கோடி, என்னமோ கோடி கணக்கு. அஷ்ரஃப் அவர்கள் செஞ்ச யூனிவர்சிட்டியில் அவங்களோட ஃபேமிலிக்கு அமானுக்கோ ஃபெரியல் மேடமுக்கோ காசு போகுது இல்லை. ஆனால் இவர் செஞ்ச யூனிவர்சிட்டிக்கு இவங்க பப்ளிக் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி, சரி பரவாயில்ல, மாஷால நல்ல ஒரு பள்ளிவாசல் கட்டியிருக்கிறாங்க, பள்ளி கட்டியிருக்காரு தானே பரவாயில்ல. அப்போ ரவுஃப் ஹக்கீம் நாளைக்கு டீல் ஒன்று அடித்து பள்ளி கட்டினா சரி வருமா? ரிஷாட் பதியுதீன் நாளைக்கு டீல் அடித்து பள்ளி கட்டினா சரி வருமா? அத்தாவுல்லா பள்ளி கட்டி டீல் அடித்து பள்ளி கட்டினா சரி வருமா? இல்லாட்டி போனால் வேறு யார்? ஹிஸ்புல்லா அவர்கள், அப்புறம் அவரை பற்றி தான் மற்றவங்க இருக்கிறவங்க இல்லாமல் போனவங்க, எத்தனை பேர் நீங்கள் பொழைச்சிங்க அந்த ஒரு மனுஷனால? கொஞ்சம் கூடுற தின்ற உப்புக்கு நன்றி இல்லையா? நன்றி கெட்டவனவளா எல்லாமே அந்த அந்த டைம்ல இருந்தவங்க. பர்சனலாக தொப்பி போட்டுக்கொள்ள வானம். நீங்களும் பார்த்தீங்க, எங்கட லாபம் எங்க இருக்கு? அஷ்ரஃப் சார் ஒரு கொள்கையாவது நீங்க ஒரு ஸ்பீச்ல சொல்லியிருக்கிறீங்களா எலெக்ஷன்? ஆ இப்ப நேரு அவர்கள்ட்ட சொல்றாங்க, காயிதே ஆசமை பத்தி சொல்றாங்க, ஜுல்ஃபிகார் அலி புட்டோ பத்தி சொல்றாங்க, ஜியாவுல் ஹக்கை பத்தி சொல்றாங்க, வேற ஷேக் முஜிபுர் ரஹ்மானை பத்தி அங்க சொல்லுவாங்க. இந்த முஜிபுர் ரஹ்மான் இல்லையா, பங்களாதேஷ் the founder, அந்த அவங்களோட லெவல் வேற, இவர் இவங்களோட லெவலே வேற, உங்களுக்கு தெரியுமே பாக்கி மற்ற விஷயங்கள். ஓகே ஃபைன், எது இருந்தாலும் ஆ இந்திரா காந்தியோட வர்சஸ் ராஜீவ் காந்தியோட வர்சஸ் அரசியல் கட்சி வேற இருக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்களோட எல்லாம் என்ன எதிர்பார்க்குறீங்க? ஆ கொஞ்சமாவது வச்சு செஞ்சிட்டீங்கயா எங்களோட அஷ்ரஃப் சார்ட்ட ஃபோட்டோ வச்சு அவங்களெல்லாம் செஞ்சு முடிஞ்சு இந்த கூட்டம் எல்லாருக்கும் பங்குண்டான்னு சொல்லி மக்களுக்கு டவுட் ஒன்று இருக்குது சில பேரோட. இந்த வீடியோ கேட்ட உடனே நான் ரெண்டு மூணு பேரோட பேசினேன், இவங்களே செஞ்சிருப்பாங்களா ஷிராசாஜின்னு கேட்குறாங்க எனக்கு. அல்லாஹூ ஆலம், நான் சொன்னப்பா எனக்கு தெரியாது. இந்த தெளிவு நான் கொடுப்பேன்னு சொல்லி தான் உங்களுக்கு தெளிவு கொடுத்துருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இதை பேசிட்டு இதுலேருந்து வெளியே வருவோம். நாங்கள் நல்ல மக்களை உருவாக்குங்க, நல்ல லீடர்மார்களை உருவாக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். May Almighty Allah protect us all. நான் ஷிராஸ் யூனுஸ், பேர் ஞாபகம் வச்சிருங்க இன்ஷா அல்லாஹ்.